வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடப்பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். இப்போ அந்த தொல்காப்பியம் அப்படிங்கிற இந்த நூல் பற்றி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இதை தமிழர்களுடைய உயிர் நூல் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா சுபமாணிக்கனார் இந்த நூலை பற்றி நமக்கு சொல்கிறாரு. அப்போது தொல்காப்பியம் அப்படிங்கிற இந்த நூல் வந்து இலக்கண நூல். தமிழில் கிடைக்கின்ற முழுவதுமாக கிடைக்கின்ற இலக்கண நூல்களில் முதன்மையான நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். இப்போ அந்த தொல்காப்பியம் அப்படிங்கிற நூலை பற்றி பார்த்தீங்கன்னா, இந்த நூல் வந்து குறிப்பிடப்படாத செய்திகளே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு இலக்கியம் படைக்கப்பட வேண்டும் என்றால் என்ன வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலக்கணம் என்பது வேண்டும். அப்போது ஒரு இலக்கியம் எவ்வாறு படைக்கப்பட வேண்டும் என்பதை ரொம்ப அழகாக எடுத்து ஏவக்கூடிய பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். தொல்காப்பிய பகுதியில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த பகுதிகளாக சொல்லப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெய்ப்பாட்டியல், செய்யுளியல், சரிங்களா? இந்த மாதிரி பகுதிகள் வந்து ரொம்ப குறிப்பிடத்தகுந்த பகுதிகளாக சொல்லப்படுது. ஏன் இந்த ரெண்டு பகுதிகளை மட்டும் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, மெய்ப்பாட்டியல் அதாவது மனிதனுக்கு ஏற்படக்கூடிய எண்வகை குணங்கள் பற்றி சொல்கிறாங்க. இப்போ இந்த எண்வகை குணங்கள் வழியாக ஒரு இலக்கியத்தினுடைய கட்டமைப்பை நம்மளால் உருவாக்க முடியும், ஒரு இலக்கியத்தினுடைய கதாபாத்திரத்தை உருவாக்க முடியும். அதே மாதிரி செய்யுளியல் அப்படிங்கிற பகுதியில் ஒரு இலக்கியம் எவ்வாறு படைக்கப்பட வேண்டும் என்பதை ரொம்ப அழகாக ரொம்ப இலக்கிய வடிவில் அப்படியே அழகாக எழுதப்பட்ட ஒரு இலக்கண நூலாக தொல்காப்பியம் இருக்கிறது. அப்போ தொல்காப்பியம் என்ற நூலை வந்து நம்ம பொதுவாக இந்த நூலுடைய அமைப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்போ தொல்காப்பியம் என்ற நூல் வந்து மொத்தமாக எத்தனை பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எழுத்து, சொல், பொருள் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது, சரிங்களா? அதாவது எழுத்ததிகாரம், நான் இதை வந்து எழுத்துன்னு எழுதுறேன், சரிங்களா? சொல் அதிகாரம், பொருள் அதிகாரம். இப்போ நீங்கள் இதனுடைய பிரிப்பு முறைகளை பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுடைய அந்த இலக்கண நூல் வந்து எவ்வளவு நேர்த்தியானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மொழிக்கு மூல ஆதாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எழுத்துக்கள். அப்போது எழுத்துக்களுடைய உருவாக்கம் என்னவா மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுத்துக்களுடைய கூட்டமைப்பு சொல், சொல்லினுடைய கூட்டமைப்பு என்னவா மாறும், பொருளுடைய ஒரு தொடரை உருவாக்கும். அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் என்ற நூல் ஒரு மூன்று வகையான அதிகாரங்களோடு மிகச்சிறந்த நூலாக கருதப்பட்டு வருகிறது. அதாவது எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் அப்படிங்கிற மூன்று அதிகார நிலையில இருக்கு. அப்போ இந்த மூன்று அதிகார நிலையில இதற்கு கீழே இருக்கக்கூடிய வகைப்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, எழுத்ததிகாரம் இது வந்து 9, அதுக்காக சொல்லதிகாரம் 9 பிரிப்பு முறைகள், பொருளதிகாரம் 9 பிரிப்பு முறைகள். அப்போ பார்த்தீங்கன்னா 27 வகைகளாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுத்ததிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நூல் மரபு, மொழி மரபு, பிறப்பியல், புணரியல், சரிங்களா? அதே மாதிரி கீழெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தொகை மரபு, உருவியல், உயிர்மயங்கியல், புள்ளி மயங்கியல், குற்றியலுகர புணரியல் அப்படின்னு சொல்லிட்டு இதுலயே 9 வகைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி நீங்கள் சொல்லதிகாரம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா முதல் முதல்ல சொல்லக்கூடியது வந்து கிழவியாக்கம், வேற்றுமையியல், வேற்றுமை மயங்கியல், அடுத்து பார்த்தீங்கன்னா விழிமரபு, பெயரியல், வினையியல், உரியியல், சரிங்களா, இடையியல், எச்சவியல் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் 9 இயல்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பொருளதிகாரம், இதுவும் அதே போல 9 இயல்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. பொருளதிகாரத்தில் இயல்கள் பார்த்தீங்க அப்படின்னா அகத்திணையியல், புறத்திணையியல், களவியல், கற்பியல், பொருளியல், மெய்ப்பாட்டியல், உவமையியல், செய்யுளியல், மரபியல்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் 9 வகைகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? அப்போது நாம் இந்த தொல்காப்பியம் அப்படிங்கிற ஒரு இலக்கண நூலை நாம் முழுவதுமாக பார்க்கும்போது எழுத்து, சொல், பொருள் அப்படின்னு சொல்லிட்டு 3 அதிகாரங்களுக்கு கீழே கிட்டத்தட்ட ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் 9 இயல்களாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? இந்த இயல்களை நாம் அறிந்து கொள்வதன் மூலமாக என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொல், ஒரு எழுத்தை முழுமையாக அறிந்து கொள்வதன் வழி ஒரு சிறந்த சொல்லாடலை உருவாக்க முடியும். ஒரு சிறந்த சொல்லாடலை நாம் உருவாக்குவதன் மூலம் பொருளுடைய தொடர்களை நாம் சரியாக அமைக்க முடியும். சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு மறுபடியும் இந்த சொல்லதிகாரத்தை மட்டும் உங்களுக்கு திருப்பி சொல்கிறேன். எதற்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாம் பார்க்கக்கூடிய பகுதி என்பது சொல்லதிகாரம் சார்ந்ததை நாம் பார்க்க போகிறோம். இப்போ இந்த சொல்லதிகாரத்தினுடைய பகுதிகளை மட்டும் நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நினைவு கூர்றேன். கிளவியாக்கம், வேற்றுமையியல், வேற்றுமை மயங்கியல், விழிமரபு, பெயரியல், வினையியல், இடையியல், உரியியல், எச்சவியல் அப்படின்னு சொல்லிட்டு 9 வகைகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது.